தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களின் புதிய பேருந்துகள் கொள்முதல் நிலை மற்றும் பழைய பேருந்து புதுப்பித்தல் தொடர்பான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு நிதியாண்டில் ஆயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய ரூபாய் நானூத்தி இருபது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு எட்நூத்தி முப்பத்தி மூணு பேருந்துகள் பணி நிறைவடைந்து பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. மீதமுள்ள நூத்தி அறுபத்தி ஏழு பேருந்துகள் நவம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் பணி முடிவடைந்து பயன்பாட்டிற்கு வரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எஸ்ஏடிபி திட்டத்தின் கொள்முதல் செய்யப்பட்ட பதினாறு பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டில் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டில் ஆயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய நானூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி அறுபது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு எட்நூத்தி எண்பத்தி எட்டு பேருந்துகள் பணி நிறைவடைந்துள்ளது, பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. மீதமுள்ள நூத்தி பன்னிரண்டு பேருந்துகள் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் பணி முடிவடைந்து பயன்பாட்டிற்கு வரும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியாண்டில் மூவாயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்து புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஐநூத்தி மூணு பேருந்துகளும் விலைப்புள்ளி நிர்ணய ஆணை வழங்கப்பட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் பணி நிறைவடைந்து பயன்பாட்டிற்கு வரும் என மேலும் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது நாற்பத்தி நாலு பேருந்துகளுக்கு விலைப்புள்ளி கோரப்பட்டுள்ளது. ஜெர்மன் வளர்ச்சி நிதி உதவியோடு மொத்தம் ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு பிஎஸ் லெவல் டீசல் பேருந்துகள் கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டு தாழ்த்தள பேருந்துகளும் கொள்முதல் ஆணை வழங்கப்பட்டு ஐம்பத்தி ஒன்பது தாழ்த்தள பேருந்துகள் பணி நிறைவடைந்து நிறைவடைந்து பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. மீதமுள்ள நானூத்தி தொண்ணூத்தி மூணு பேருந்துகள் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் பணி முடிவடைந்து பயன்பாட்டிற்கு வரும். மேலும் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாலு புதிய டீசல் பேருந்துகள் கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். ஐநூறு மின்சார பேருந்துகளும் ஒப்பந்த புள்ளி தயார் செய்யப்பட்டு கே எஃப் டபிள்யூயின் ஒப்பந்த புள்ளி ஒப்புதலுக்கு பிறகு கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உலக வங்கி உதவியுடன் மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு ஜிசிசி அடிப்படையிலான ஐநூறு மின்சார பேருந்துகள் இயங்குவதற்கு விலைப்புள்ளி கோரப்பட்டு ஒப்பந்த புள்ளி திறக்கப்பட்டுள்ளது. விரைவில் பணியாணை வழங்கப்படும். குறிப்பாக இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி நாலு வரை மூவாயிரத்தி இருபத்தி ஒரு புதிய பேருந்துகளுக்கு கொள்முதல் ஆணை வழங்கப்பட்டு இதுவரை ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு புதிய பேருந்துகள் குறிப்பாக அடிச்சட்டம் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிதியாண்டில் அடிச்சட்டம் நல்ல நிலையில் உள்ள ஆயிரம் புது பழைய பேருந்துகளை புதுப்பிக்க ரூபாய் நூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தொள்ளாயிரத்து பத்து பேருந்துகளும் பணி நிறைவடைந்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு நிதியாண்டில் அடிச்சட்டம் நல்ல நிலையில் உள்ள ஐநூறு பழைய பேருந்துகளை புதுப்பிக்க ரூபாய் எழுபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி நாலு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நூத்தி ஐம்பத்தி நாலு பேருந்துகள் பணி நிறைவடைந்து பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பேருந்துகளில் இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அடிச்சட்டம் நல்ல நிலையில் உள்ள ஆயிரத்தி அறுபத்தி நாலு பழைய பேருந்துகள் புதுப்பிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளதென ட்விட்டர் வாயிலாக அரசு பஸ் நிறுவனம் தகவல் தெரிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து குறிப்பாக இந்த தகவலை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களின் புதிய பேருந்து கொள்முதல் நிலை மற்றும் பழைய பேருந்துகளை புதுப்பித்தல் நிலை தொடர்பாக இந்த அறிக்கை வெளியிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.